அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம துரையம்மா சேனல்ல ராமாயணத்தின் யுத்தகாண்டத்தோட தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். ஆலோசனை கூட்டம் கூட்டினாரு ராவணன் பார்த்தோம். கூட்டத்தில் நீங்கள் இந்த நேரம், இந்த தக்க நேரத்தில் உங்களது சகோதரனான கும்பகர்ணனோட உதவியை பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஆலோசனை கிடைக்கிது. கும்பகர்ணன் எழுப்பும் முயற்சியில் ஈடுபடுறாங்க. கும்பகர்ணனை பற்றி நம்ம அனைவரும் அறிந்ததே. 6 மாத காலம் நன்றாக சாப்பிட்டு தூங்குவார். தூங்கிட்டாருன்னா 6 மாதம் கழிச்சு தான் எந்திரிப்பார். எந்திரிச்சதும் இன்னொரு 6 மாதம் நல்லா சாப்பிடுவார். இதுதான் அவருக்கு வழங்கப்பட்ட சாபமும் கூட, வரமும் கூட, சாபமும் கூட. இப்படி இருக்கும்போது கும்பகர்ணனை பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் செய்து மத்தளம் தட்டி மேளம் கொட்டி அது இதுன்னு ஒளியெல்லாம் எழுப்பி அவரை எழுப்பிடுறாங்க. கும்பகர்ணன் வர்றாரு அண்ணாட்ட. அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு என்ன உதவி வேணும், உங்களுக்காக நான் என் உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தம்பி, நீ விழித்திருக்கும் பொழுது நம்ம ஆலோசனை கூட்டம் கூட்டணும் அல்லவா, இது மாதிரி ராமரும் லக்ஷ்மணனும் வந்திருக்காங்க சீதையை திரும்ப கூட்டிட்டு போகன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நிறையா நடந்துருச்சு, போரில் நிறையா அழிவுகள் நமக்காக வந்துருச்சு. விபீஷணனும் அங்கே போய் சேர்ந்து விட்டான். நானும் போருக்கு போனேன், தர்மத்துக்காக உன் உயிரை நான் காப்பாற்றி விடுறேன் போ, உன் உயிரை நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி ராமன் எனக்கு மிகுந்த அவமானத்தோட உயிரை எனக்கு திருப்பி கொடுத்துட்டான். என் பேர் புகழ் எல்லாமே போயிடுச்சு, நீ தான் இப்போ காப்பாற்ற சூழ்நிலை, நான் உன்னை மட்டும்தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கும்பகர்ணன் வந்து நல்ல பயங்கரமான சப்தத்தில் சிரிக்கிறார். ராவணனுக்கு உச்சகட்ட கோபம். நான் இங்கே இவ்வளோ துயருற்றுட்டு இருக்கேன், நீ வந்து சிரிக்கிறாயா அப்படின்னு கேட்குறார். அப்போ வந்து கும்பகர்ணன் சொல்கிறாரு, இல்லையண்ணா, ஆலோசனையும் போது உனக்கு நான் வந்து அப்போவே உனக்கு கூறினேன், நீ பண்ணது மிகப்பெரிய தவறு, ஒரு பெண்மணியே கவர்ந்து வந்தது மிகப்பெரிய தவறுன்னு நான் உன்கிட்ட சொன்னேன். நீ ராமரையும் லக்ஷ்மணியும் அழித்து விட்டு, சண்டையிட்டு அழித்து விட்டு நீ அந்த பெண்மணியை கூட்டிகிட்டு வந்திருந்தேன்னா பரவாயில்ல, உன்னோட பேருக்கும் புகழுக்கும் நீ அப்பவே ஒரு இழுக்கு ஏற்படுத்தி விட்டாய். ஒரு பெண்மணியை ஏமாற்றும் வகையில நீ இங்கே கூட்டிட்டு வந்ததே மிகப்பெரிய தப்பு. அப்பவே உன்னை அந்த பெண்மணியை நான் அனுப்பிச்சு வைக்க சொன்னேன், இப்போ அது எங்க வந்து நிற்கிது பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ராவணன் பயங்கரமான கோபம், அதை அடக்கி வச்சுட்டு சொல்றாரு, 1000 நடந்திருக்கலாம், நான் எடுத்துட்டு கூட்டிட்டு வந்த விஷயம் தப்பு தான், நான் அவங்கள அழிச்சிட்டு தான் நான் சீதையை அழைத்து வந்திருக்கணும், தவறுகள்லாம் நடந்துருச்சு, நிறையா முடிஞ்சிருச்சு, இப்போ நீ எனக்கு உதவி செய்வாயா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். உடனே கும்பகர்ணன் சொல்றார், உங்களுக்காக இது தவறு தான், தவறுன்னு தெரிந்தும் உங்கள் மேல் நான் வைத்திருக்கும் அன்புக்கும் மரியாதைக்காக நான் போய் போர்க்களத்துல இறங்குறேன், ராமனையும் லக்ஷ்மணையும் அழிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறேன் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போர்க்களத்துக்கு போறார். அப்படியே பெரிய மாமிச மலை மாதிரி, பெரிய மலை மாதிரி இருக்கிற அந்த கும்பகர்ணன் வந்து போர்க்களத்துக்கு வந்ததும் அப்படியே இந்த ராட்சச படைகள்லாம் பயங்கர ஆரவாரம், ரொம்ப சந்தோஷம், குதூகலிச்சு எல்லாரும் மலர்கள்லாம் தூவுறாங்க கும்பகர்ணனுக்கு. இன்னைக்கு நமக்கு போர்ல வெற்றி தான், இவ்வளோ பெரிய ஆளு, இவ்வளோ பெரிய உருவத்தை ராமன் லக்ஷ்மணால் அழிக்க முடியுமான்னு சொல்லிட்டு உப்பையே வெற்றியை கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. அவ்வளோ பெரிய உருவம் வந்ததும் சுக்ரீவன் ஆகட்டும், அங்கதன் ஆகட்டும், ஹனுமன் ஆகட்டும், வானர படைகள் Ramar Lakshman எல்லாரும் ஒரு கணம் திகைச்சு தான் போறாங்க. வானரப்படை வீரர்கள்லாம் கும்பகர்ணன் முன்னேறி நடந்து வரதை பார்த்து பயந்து ராமரிடம் ஓடோடி ஓடுறாங்க. அப்ப அனுமனும் சுக்ரீவன், இப்ப வானரப்படையோட தலைவரான சுக்ரீவரும் படை வீரர்களுக்கு சமாதானப்படுத்துறாங்க. நம்மளால முடியும், நம்ம ராமபிரானுக்காக செஞ்சுதான் காட்டுவோம், என்ன துயர் வந்தாலும் நம்ம முன்னேறி போரிட்டு நம்மளால ஜெயிக்க முடியும்னு சொல்லி அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் மாதிரி சொல்லி அவங்களெல்லாம் திரும்ப கும்பகர்ணனை நோக்கியெல்லாம் படையெடுத்து போறாங்க. கும்பகர்ணன் வந்து ஒவ்வொருத்தரும் அவன் மேல ஈட்டி எறிகிறாங்க, அம்பு எய்துறாங்க, அதையெல்லாம் தூசி மாதிரி தட்டிட்டு வந்துட்டே இருக்கார். அப்போ வந்து அங்கதன் போய் போரிடுறாரு கும்பகர்ணன்ட்ட. ஒரே கட்டத்துல அங்கதன் மயங்கி விழுந்துடுறார். அங்கதன் மயங்கி விழுந்ததை பார்த்ததும் சுக்ரீவன் ஓடுறார். அவரும் போய் கும்பகர்ணன் நீ உன்னைய நான் வீழ்த்தாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. வானரப்படையோட தலைவர் அவர் இருக்கார். அவரும் போய் ஏதேதோ பண்றாரு, போராட்டம் நிறைய அவர்னால முடிஞ்ச யுத்திகள்லாம் பண்றாரு. கடைசியில் அவரும் மயங்கி தான் போறாரு. மயங்கிய சுக்ரீவனை தூக்கி தோல்ல போட்டுட்டு வானரப்பட தலைவனையே நான் வீழ்த்திட்டேன், இனி அங்க ஒன்றும் படை வீரர்கள்ட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கும்பகர்ணன் தூக்கி அவரை தோல்ல போட்டுக்கிட்டு இலங்கையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிடுறார். உடனே எல்லாரும் வந்து சுக்ரீவனையே வந்து இப்படி தூக்கிட்டு போறாங்களே, இனி அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப ஹனுமன் சொல்றாரு, அவர் இந்த வானர படைக்கெல்லாம் தலைவர் குரு, அவர் மயங்கி இருக்கிறனால தான் கும்பகர்ணனோட தோல்ல சரிந்து கிடக்குறாரு. அவர் மட்டும் மயக்கமும் தெளிஞ்சிட்டாரு அப்படின்னா ஒரே தாவுல ராமபிரானிடம் வந்து சேர்ந்துருவாரு. அவரை கொண்டு போய் அவங்க சிறையில எல்லாம் அடைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அவகாசமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமா சொல்லி எல்லாத்தையும் சமாதானப்படுத்துறாரு. அதே சமயம் இலங்கையின் வாயில கூட நிலையில நம்ம சுக்ரீவர் அவர்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிருது. மயக்கம் தெளிஞ்சதும் அவர் ஒரு கணம் பார்க்கறாரு. அவர் எந்த இடத்துல எந்த கோட்டையை நோக்கி போயிட்டு இருக்கோம், யார் மீது நம்ம இருக்கோம், நம்மளை சுற்றி என்ன படை இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. மயக்கம் தெளிஞ்சதும் அவர் என்ன பண்றாருன்னா சற்று யோசிக்கிறாரு. நம்ம கையில ஆயுதமும் இல்லை, ஆயுதம் இருந்த படைகளுக்கும் என்ன நேர்ந்ததுன்னு அவருக்கு தெரியும். இப்ப அவர் என்ன பண்றாருன்னா அவரோட கூர்மையான நகங்கள்ல வச்சு அவனோட தோள்களை கிழிக்கிறாரு, கன்னங்களை கிழிக்கிறாரு, வலியை உண்டாக்கிறாரு. அந்த கணம் கும்பகர்ணம் ஏமாறும் தருணத்துல ஒரே தாவு தாவி அவரு ராமரிடம் வந்து சேர்ந்துறாரு. ராமரிடம் வந்து சேர்ந்ததும் அவர் சொல்ற முதல் விஷயம், கும்பகர்ணன் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவன், எவ்வளோ பெரிய அரக்கன் அவன், அரக்க குணம் நிறைந்தவன். என்னதான் அவரு ஆலோசனை கூட்டத்துல ஒரு பெண்மணியை கவர்ந்து வந்தது தப்புதான் சொல்லி சொன்னதை நம்ம ஹனுமன் வந்து கேட்டு வந்து நம்மகிட்ட சொன்னாரு. அவன் நல்லவன் தான், ஆனா அண்ணன் மீது உள்ள பாசத்துக்காக அவன் அரக்கனாக மாறி படைக்கு முன்னே நின்று நம்மகிட்ட போர் பண்ணியிருக்கான். அவன் அண்ணனுக்காக என்னவும் செய்ய எதுவும் செய்ய துணிந்தவன். இப்போ அவனை போரிட்டு ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு தான் இப்போ நம்ம ஆலோசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராமபிரான்ட்ட சொல்கிறாங்க. அப்போ லக்ஷ்மண், ஹனுமன் இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த கட்டமாக நம்ம அவனை எப்படி எதிர்க்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. கும்பகர்ணன் பறந்து ஒரே தாவுல போனதும் திரும்பி வராரு கும்பகர்ணன் அந்த போர்க்களத்துக்கு. வரும்போது இன்னும் பயங்கர கோபத்தோடும் ஆக்ரோஷத்தோடும் கும்பகர்ணன் வராரு. படை வீரர்கள்லாம் நிறைய போடுறாங்க, ஒன்றும் முடியல. இந்த சமயம் நம்ம அவன் உடலில் மீது ஏறி ஈட்டியை வச்சு கீறினால் மட்டுமே அவனுக்கு கொஞ்சமாவது சேதாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லா வானரங்களும் ஒரே தாவில் தாவி கும்பகர்ணனை ஃபுல்லா வளைச்சு என்ன பண்றாங்க, ஈட்டியால கிழிக்கிறாங்க. கும்பகர்ணனுக்கு அதெல்லாம் வந்து எப்படி இருக்கான், ஒரு பின் வச்சு குத்துற மாதிரி தானே ஃபீல் ஆகும் இல்லைங்களா? அவ்வளோ பெரிய உருவம். அவர் அது ஒரு விஷயமாவே பொருட்படுத்தலை, முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறாரு. அந்த சமயத்துல லக்ஷ்மண், ஹனுமன் எல்லாருமே போர்க்களத்துல இறங்குறாங்க. அப்போ லக்ஷ்மணோட ஈட்டியும் பாயுது. ஆனா வந்து கும்பகர்ணனை எதுவுமே செய்ய முடியல. அப்ப நம்ம ராமபிரான் என்ன பண்றாரு, யோசிக்கிறாரு. யோசிச்சு இவனை முழுமையாக நம்மளால ஒரே கணத்தில் வீழ்த்த முடியாது, அவனுடைய ஒவ்வொரு பாகத்தையா மட்டும்தான் நம்ம வீழ்த்தி தான் அவனை வீழ்த்த முடியும்னு முடிவு செய்து முதலில் கையை வெட்டுகிறார் அம்பு எய்து. அடுத்தது காலை வெட்டுகிறார். அவன் சரியும் போது ஒரே அம்பினால் அவன் தலையை தனியா வெட்டுறார். அந்த கொய்த தலை போய் இலங்கையின் கோட்டைக்குள் போய் பெரிய மலை போல் வந்து விழுகிறது. அதனை கண்ட ராவணன், என் உயிருக்கும் மேலான என் தம்பியோட உயிரே போயிடுச்சு, என் உயிரே போன மாதிரி எனக்கு இருக்கு, என் தம்பியே போயிட்டானே, இனி நான் இருந்து என்ன பயன், நானும் உன்னுடனே வந்துடுறேன்டா தம்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது புலம்புறாரு. அப்பதான் வந்து அவர் சொல்றாரு, நான் செய்தது தவறு தான். அப்ப விபீஷணன் சொல்லும் போதே கேட்டிருந்தானா உன்னை நான் இழந்திருக்க மாட்டேனே, நான் உடன் பிறந்தவர்கள் அனைவரும் என்னை விட்டு போய்கொண்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனை விடுறாரு. அவர் ரொம்ப புலம்புறது அந்த கோட்டைக்கே அதிர்வா இருக்கு. அந்த சமயத்துல அவருக்கு ஆறுதல் கூறும் விதமாக திரிசிரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து சொல்றான், ராட்சசன் சொல்றான், மன்னா நீங்க இப்படி புலம்புறது கேட்க என்னால முடியல, தைரியமா இருங்க, நமக்கு பிரம்மதேவன் கொடுத்த நிறைய அஸ்திரங்களும் நம்மகிட்ட வந்து நிறைய கவசங்களும் இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா? என்னைக்கும் நீங்க மட்டும்தான் எங்களுக்கு மன்னன், என்னைக்கும் நீங்க மட்டும்தான் ஜெயிப்பீங்க, நீங்க மட்டும்தான் போர்ல கண்டிப்பா ஜெயிப்பீங்க, நாங்க இருக்கும்போது நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திரிசிரனும் நாரந்தகனும் தேவந்தகனும் அதிகாய் 4 பேரும் சென்று நாங்க போய் போரிட போறோம் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராவணனுக்கு சிறிது ஆறுதலாக இருந்து சரின்னு சொல்லி அவங்க 4 பேரையும் போருக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு.